வணக்கம், வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். இது வெள்ளை கரிசலாங்கண்ணி. இப்போது நீங்கள் பார்க்குற அந்த மூலிகை வெள்ளை கரிசலாங்கண்ணி. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். இது ஒரு ஞான மூலிகை. இந்த மூலிகையை எந்த ஒரு தந்திரத்தினாவது ஒருவனுக்கு கொடுங்க அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்காங்க. இதை நாற்பத்தெட்டு நாள் பயன்படுத்தினா அறிவு தெளிவாகும், உடல் வன்மையாகும். இதனுடைய பெருமையை அகத்தியர் குணபாடத்தில் சொல்லியிருக்கிறத பார்ப்போம். குரற்கம்மர் காமாலை குட்டமுடு சோபை உரற்பாண்டு பன்னோய் ஒழியும் நிறச்சொன்ன மெய்யாந்தகரையொத்த மீளி என்று தற்புலத்து கையாந்தகரையொத்த கால் என்று கூறப்படுகிறது. கரிசலாங்கண்ணிக்கு கையாந்தகரைன்னு இன்னொரு பேரும் உண்டு. இந்த கரிசலாங்கண்ணியை பயன்படுத்தினோம்னா மஞ்சக்காமாலை குணமாகும், கடுமையான சளி தொந்தரவு நீங்கும், உடம்புக்கு அழகையும் பலத்தையும் கொடுக்கும். எப்படி பயன்படுத்தலாம்னு பார்ப்போம். இதை அரைத்து சாறாக பத்து மில்லி குடிக்கலாம். இல்லைன்னா நிழலில் உலர்த்தி வச்சு அரைச்சி சலிச்சு வச்சுக்கிட்டு ரெண்டு கிராம் வேலைக்கு எடுத்து காலை மாலையும் காய்ச்சின பாலில் கலந்து சாப்பிடலாம். சாப்பாட்டுக்கு முன்னால் சாப்பிடலாம், அல்லது சாப்பாட்டுக்கு பின்னாலையும் சாப்பிடலாம். தலைமுடி தைலம் தயாரிக்கிறதுல முக்கியமாக இந்த கரிசலாங்கண்ணி சாறு சேர்க்கணும். இதனால தலைமுடி நல்லா நீண்டு வளரும், முடி உதிராது, உடலுடைய வெப்பம் தணியும். அதனால இந்த எளிய மூலிகையை பயன்படுத்தி பலனடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கரிசலாங்கண்ணியால் தயாரித்த கூந்தல் தைலம் வேணுன்றவங்க, கரிசலாங்கண்ணி பொடி வேணுன்றவங்க, வெள்ளை கரிசலாங்கண்ணியோ அல்லது மஞ்சள் கரிசலாங்கண்ணியோ பொடியாக தேவைப்படுறவங்க என்னிட்ட வாட்ஸ்அப்லேயோ அல்லது அலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு பெறலாம். ஆக இந்த அற்புதமான கரிசலாங்கண்ணி ஞான மூலிகையை வாய்ப்புடையோர் பயன்படுத்தி பலனடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.